Dhanushkodi இலங்கை போன்ற நாடுகளுடன் கடல் வாணிபம் செய்த ஒரு பரபரப்பான துறைமுகம். இந்த Dhanushkodi நகரம் முந்தைய மதுரை மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்துச்சு. இப்பகுதி வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் சங்கமிக்கும் ஒரு அற்புதமான இடம். வில்லை போன்ற வளைந்த கடற்பரப்பை கொண்டதால் சங்க காலத்துல இந்த பகுதிக்கு தனுஷ்கோடின்னு பேரிடப்பட்டுச்சு. இங்க தனுஷ்கோடியையும் இலங்கையின் தலைமன்னாரையும் இணைக்கும் ராமர் பாலம் வரலாற்று சிறப்பு மிக்கது. சங்க காலத்துல இந்த பகுதி வெண்வேற் கவுரியர் என்ற பாண்டிய மன்னரின் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஞாழல் மரமோ புன்னை மரமோ பூத்து குலுங்கும் இந்த இடம் காதலர்கள் மகிழும் இடமாவும் திகழ்ந்திருக்கு. இங்குள்ள ஒரு ஆலமரத்தடியில ராமர் தவம் செய்த போது பறவைகள் கூட ஒலி எழுப்பாம அமைதியா இருந்ததா சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுது. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தனுஷ்கோடியை 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி ஒரு பயங்கரமான புயல் தாக்குச்சு. மன்னார் வளைகுடால ஏற்பட்ட புயல் கரையை கடந்த போது ராட்சத அலைகள் ஏற்பட்டு ஒட்டுமொத்த Dhanushkodi நகரமே மூழ்கிடுச்சு. தனுஷ்கோடியையும் பாம்பனையும் இணைத்த இருப்பு பாதை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுச்சு. இச்சம்பவத்தின் போது சென்னையிலிருந்து rameswaram சென்று கொண்டிருந்த 123 அப்பாவி பயணிகள் பலியானாங்க. புயலின் கோர தாண்டவத்தில் ஒட்டு மொத்தமாக 2000க்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு வாங்கப்பட்டுச்சு. இந்த பேரழிவிற்கு பிறகு தமிழக அரசு இந்த பகுதியை மனிதன் வாழ தகுதியற்ற இடமா அறிவிச்சுது. புயலின் கோர தாண்டவத்திற்கு பின் இந்த பகுதியில் ஒரு தேவாலயத்தின் சுவர் மற்றும் சிதைந்த சில கட்டிடங்கள் மட்டுமே இருக்கு. தற்போதைய நிலவரப்படி இங்கு சில மீனவ குடும்பங்கள் தற்காலிகமாக குடிசைகளை அமைத்து வாழ்ந்து வராங்க. மாபெரும் பேரழிவை சந்தித்த இந்த பகுதி மீண்டும் கட்டமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. Dhanushkodi மீண்டும் புத்துயிர் பெறுமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.